அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி அந்த ஆனை முகனையும் நம்ம சிங்காரவேலன் முருகப்பெருமானையும் மனதார வேண்டிட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் செந்தில் முருகனே போற்றி. மனசில் உறுதியாக நம்புங்க, உங்களுக்கு எப்பவுமே நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாக நம்ம கும்பம் ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இவங்க மற்றவங்க கிட்ட பழகும்போது அவங்க ரொம்ப படித்தவங்களா இல்லை படிக்காதவங்களா, ஏழையா இல்லை பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் இவங்க பார்க்கவே மாட்டாங்க. எல்லார்கிட்டேயும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. இதனாலேயே இவங்களுடைய நட்பு வட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய லெவல்ல இருக்குதுங்க. உண்மையை சொல்லப்போனா இவங்க எல்லாரையும் ஒரு தாயை போல அன்பு காட்டி அரவணைக்கிற உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. எப்பவுமே இவங்க ரொம்ப துருதுருன்னு ஆக்டிவா இருப்பாங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லோருமே ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமாக சௌக்கியமாக இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்கள் பாட்டுக்கு எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா என்ன ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயமா இருக்குதேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே நினைக்கிறது எனக்கு இங்கே வரைக்கும் நல்லாவே புரியுதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான நிலை, துன்பமான நிலையெல்லாம் இனிமே காணல் நீராக கரைஞ்சு போக போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையே இனிமே ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி ஓடி வரப்போகிறாங்க. திருமணமானாத கன்னிப்பெண்களுக்கு, காளைகளுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான குணமுள்ள வாழ்க்கை துணையோடு ரொம்ப சீக்கிரமே திருமணம் நடக்க போகுதுங்க. ரொம்ப காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சவங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்க போகுது. அதே போல் பூர்வீக சொத்து ரீதியாக நீடிச்சிருந்த அந்த கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் இப்போ ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய அந்த பூர்வீக சொத்து சீக்கிரமே உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுது.
நம்ம ராசி மண்டலத்தில் பதினொன்னாவதாக இருக்கக்கூடிய ராசி தான் நம்ம கும்பம் ராசி. இந்த கும்பம் ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்மகாரகன் சனி பகவான் தான். அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், சதயம் நட்சத்திரம் முழுமைக்கும் மற்றும் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியது தான் நம்ம கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு மற்றும் மேஷம். இவங்க எல்லாரும் உங்களுக்கு ரொம்ப இணக்கமான நட்பு ராசியாக இருப்பாங்க. கும்பம் ராசிக்காரங்க பிறப்பிலேயே ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான அழகான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஒரு அபூர்வமான ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. இவங்க ரொம்ப நேர்மையானவங்க, உண்மையானவங்க. உண்மைக்கும் நேர்மைக்கும் புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு தவறான செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்தாலும் அதை பற்றி துளி கூட வெளியே காட்டிக்க மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் தங்களுக்கு நெருங்கிய உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே ஓடிப்போய் முதல் ஆளாக நின்று உதவி செய்யக்கூடிய அந்த ஈர மனம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்ம கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைய போகுதுங்க. இதனால் எல்லோரும் ஒரு நம்பிக்கையோட மன தைரியத்தோட இருக்கணுங்க. அப்பத்தான் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் தேடி வரும். இந்த வருஷத்தில் நான் அப்படியே மாறிடுவேன் அப்படின்னு யாரும் பெரிய பெரிய உறுதிமொழிகள்லாம் எடுத்துக்க வேண்டாங்க. அதுக்கு பதிலாக ஒவ்வொரு மாதமும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு ஒரு சின்ன பிளானிங் போடலாங்க. ஏன்னா பெரிய உறுதிமொழி எடுத்துட்டு அதை செய்ய முடியாமல் போனால் அப்புறம் பின்வாங்கி வருத்தப்பட நேரிடுங்க. கும்பம் ராசிக்கு பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக நீங்கும். ஆனால் ஒரு அஞ்சு விஷயங்களில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கும்பம் ராசிக்காரங்க பொதுவாக சுயமாக முன்னேற்றம் அடையக்கூடியவங்க. சொல்லப்போனால் இவங்க ஒரு சுயம்புலிங்கம் போன்றவங்க. இவங்க தனித்து இயங்கும் போதும் தானாக ஒரு முயற்சியை எடுக்கும் போதும் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல தெய்வீக சக்தி இருக்கும். நீங்கள் எல்லோரையும் நேசிக்க நினைத்தாலும் ஒரு சில பேர் மட்டுமே உங்களுடன் நெருங்கி பழகுவாங்க. அரசாங்க அதிகாரிகள் மூலம் உங்களுக்கு நல்ல யோகங்கள் உண்டாகும். விஐபிகள் சந்திப்புகள் ஏற்படும். அதன் மூலமா பெரிய மனிதர்களோட உதவியும் நட்பும் உங்களுக்கு கிடைக்கும். தோல் சம்பந்தப்பட்ட அலர்ஜி பிரச்சனைகள் இருந்தா அதெல்லாம் இப்ப விலகும். நீங்க சுதந்திரமாக செயல்படுங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமையும். யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கும்போது, அதாவது கமிட்மெண்ட் கொடுக்கும்போது ஆள் பார்த்து கொடுங்க. உங்களை யாராவது ஒரு பிரச்சனையில இழுத்து விட பார்த்தா நீங்களாகவே போய் அதில் மாட்டிக்கொள்ளாதீங்க.
ஆன்மீக ரீதியா வாராகி மூர்த்தி, சர்வேஸ்வரர் மற்றும் விநாயகர் வழிபாடு செய்யுங்க. குறிப்பா ஞாயிற்றுக்கிழமைகள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க சொல்லி உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு அந்த கணபதியை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் அப்படியே காணாம போயிரும். உங்க மனசை மற்றவர்களுக்கு வாடகைக்கு விடாதீங்க. அதாவது மற்றவங்க பேச்சை கேட்டு குழம்பாதீங்க. கூட்டணியில இருக்கலாம், ஆனா ஆட்சியில பங்கு வேண்டாம். ஏன்னா தப்பு செய்யறவங்களுக்கு உடந்தையா இருக்க நம்ம கும்பம் ராசிக்காரங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு சில புரிதல்களை கொடுத்து ஒரு நல்ல வழியை காட்டப் போகுது. வாழ்க்கை வளம் பெறப் போகுது, வசதிகள் கூட போகுது. இது உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான ஆண்டா இருக்க போகுதுங்க. எந்த காரியத்தையும் தீர ஆலோசிச்சு அப்புறமா அதுல ஈடுபடக்கூடிய குணம் கொண்ட கும்பம் ராசியினரே, இந்த மாதம் உங்களுக்கு எல்லா காரியங்களும் முன்னேற்றமா நடக்கும். எதிர்பார்த்து காத்திருந்த பணம் கைக்கு வந்து சேரும். சுக்கிரனோட சஞ்சாரம் உங்களுக்கு புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்ககிட்ட இருக்கிற தனித்திறமை இப்போ வெளிப்படும். பல வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். அதே நேரத்துல செவ்வாய் சஞ்சாரத்தால சொத்து தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் இழுபறியான நிலை காணப்படுங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் உண்டாகும். சுப செலவுகள் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல கொஞ்சம் தாமதமான போக்கு காணப்படும். செலவுகள் அதிகரிச்சாலும் தேவையான பண வசதி உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் முதல்ல கொஞ்சம் இழுபறியா இருந்தாலும் அப்புறமா நல்லபடியா முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை நிமித்தமா பயணம் செல்ல வேண்டியிருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கிடைக்கிறதுல கொஞ்சம் லேட் ஆகலாம். எந்த ஒரு விஷயத்திலும் இறங்கிறதுக்கு முன்னாடி ஒரு தயக்கம் வந்து அப்புறமா தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன திடீர் குழப்பங்கள் வந்துட்டு போகும். ஆனால் கணவன் மனைவிக்கிடையே எதையும் மனசு விட்டு பேசி தெளிவுபடுத்தி கொள்வது ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகளுக்காக விளையாட்டு பொருட்கள், துணிமணிகள் வாங்குவீங்க. பெண்களுக்கு ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த காரியங்கள் இப்போ ஒரு முடிவுக்கு வரும். புதிய நபர்களோட தொடர்பால உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு பொறுப்புகள் அதிகமாகும். ரொம்ப உற்சாகமாக எதையும் கற்றுக்கிறதுல நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க. விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீங்க. முக்கியமாக உங்கள் கடன் பிரச்சனை இப்போ குறைய ஆரம்பிக்கும். வீண் அலைச்சல், மனசுல இருந்த தேவையற்ற பயமெல்லாம் விலகும். மற்றவங்க உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்தாலும் அதையே உங்களுக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற அந்த சாமர்த்தியம் உங்களுக்கு வந்துடும்.
அரசியல் துறையினருக்கு எடுத்த காரியத்தை எப்படியும் முட்டி மோதி முடிச்சிருவீங்க. ஆனா வீண் செலவுகள் உண்டாகும். வேலை காரணமா வீட்டை விட்டு வெளியில தங்குற மாதிரி சூழல் வரலாம். நீங்க போட்ட பிளானிங்ல சின்ன சின்ன பின்னடைவு வர வாய்ப்பு இருக்கு. ஆனா எதை கண்டும் நீங்க பயப்படக்கூடாது.
பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடியே இருக்கும்.
பெரியோர்களோட ஆசீர்வாதமும் நட்பும் உங்களுக்கு கிடைக்கும். வாகன யோகம் உண்டாகும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வர்ற வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கான செலவு உண்டாகும். ஆனா உங்க திறமை வெளிப்படும். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் நடக்கும். அடுத்ததாக நம்ம கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு விரிவா பார்க்கலாம். முதல்ல அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் பணவரவு கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் செலவுகள் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கும். குடும்பத்தில் ஒரு சுமூகமான சூழ்நிலை நிலவும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் ஒற்றுமை ஒன்றும் குறைஞ்சிராதுங்க. பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. திருமணத்தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். உங்களை விட்டு போனவங்க தேடி வருவாங்க. அடுத்ததா சதயம் நட்சத்திரம். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு சிறப்பான லாபம் கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு தொடர்புகளால் உங்களுக்கு நல்ல அனுகூலம் உண்டு.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். உங்கள் திறமையை நிரூபிக்க ஒரு நல்ல வாய்ப்பு வரும். ஆனால் கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை இப்போ கையாள வேண்டாம். தேவையற்ற பயணங்களை தவிர்த்தாலே அலைச்சல் குறையும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் களைகட்டும். அடுத்ததா பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம்.
உடல் ஆரோக்கியத்தில் அப்பப்போ சின்ன சின்ன பாதிப்புகள் வந்துட்டு போகும். ஆனால் மறைமுக எதிர்ப்புகளை சமாளிக்கிற தைரியம் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் பண வரவுகள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டே இருக்கும். அசையும் மற்றும் அசையா சொத்துக்களால் சின்ன சின்ன வீண் செலவுகள் வரலாம். கும்பம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் இன்னும் சிறப்பாக அமைய நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரம், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு போயிட்டு அந்த அனுமனை மனதார வேண்டிக்கோங்க. ராமநாமத்தை சொல்லிட்டு வாங்க. உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் பஞ்சு போல பறந்து போயிடும். எப்போவுமே உங்கள் எண்ணம் போலத்தான் உங்கள் வாழ்க்கை அமையும். அதனால நல்லதையே நினைங்க, நல்லது மட்டும்தான் நடக்கும். உங்களை தடுமாற வைக்கணும்னு நினைக்கிறவங்களோட எண்ணம் ஒருபோதும் ஜெயிக்காது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருங்க. உங்களை பிரிக்கணும்னு நினைக்கிறவங்க தானா ஒதுங்கி போற வரைக்கும் நீங்க சந்தோஷமா இருங்க. குடும்பத்துல எல்லாரும் முன்னேற்றத்துல அக்கறையா இருக்கணும். கஷ்டம் வரும்போது மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வெற்றியா அமையும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.